ஒரு நாள் முழுக்க படுத்துறங்க வழி இல்லாமல் பெரியார் தன்னுடைய காரிலேயே படுத்து தூங்கியதை உங்களுக்கு தெரியுமா? ஊருக்குள்ளேயே விடமாட்டேன் என்று வாசலிலேயே பெரியாரை தடுத்த அந்த ஊர் மக்களிடம் பெரியார் எப்படி நடந்து கொண்டார் தெரியுமா? இது குறித்த இந்த காணொலியில் பார்ப்போம். அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் இனிய வணக்கம். பெரியார் அப்படின்னு சொன்னாலே அவரு அவர் கடவுள் மறுப்பாளர், மிகப்பெரிய நாத்திகவாதி, பகுத்தறிவுக்கு பெரிய ஆதரவாக இருந்தது அப்படின்லாம் நிறைய விஷயம் சொல்லுவார். அதை தாண்டி ஒரு அரசியல் தன்மை இல்லாமல் அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய பல தகவல்கள் இருக்கின்றன. திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்த போது அதற்கான சில காரணங்களை சொல்லுகிற போது அதிலே ஒரு காரணம் பெரியார் மணியம்மையை திருமணம் செய்து கொண்டது. அதை பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவர்கள் பல பேர் சொன்ன கருத்து, ராஜாஜியினுடைய ஆலோசனை பேரில் தான் பெரியார் செயல்படுகிறார், அவரினுடைய ஆலோசனையிலே தான் பெரியார் இந்த திருமணம் செய்திருக்கிறார் என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் இதற்கெல்லாம் பெரியார் எந்த பதிலும் சொல்லவில்லை. காலங்கள் ஓடின. பெரியார் மறைவுக்கு பிறகு ராஜாஜி எழுதிய கடிதம் வெளியிடப்பட்டது. ஆசிரியர் வீரமணி அவர்கள் அதை வெளியிடுகிறார்கள். அப்பொழுதுதான் தெரிகிறது, ராஜாஜி அந்த திருமணத்தை ஆதரிக்கவில்லை. நீங்கள் மணியம்மையை மணந்து கொள்வது உங்கள் புகழுக்கு உகந்ததல்ல, எனவே நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என்றுதான் ராஜாஜி ஆலோசனை சொல்லியிருந்தார். ஆனால் இந்த சிக்கல் எழுந்த போதே இதை பெரியார் சொல்லியிருந்தால் அன்றைக்கு உடனடியாக கேட்டவர்களுக்கு பதில் சொன்னதாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி சொல்லாமல் பெரியார் ஏன் மறைத்தார் என்றால் அதுதான் அவருடைய உயர்ந்தபட்ச பண்பு. ஏன் பெரியார் அதனை வெளியிடவில்லை என்று சொன்னால், ராஜாஜி எனக்கு எழுதிய கடிதம் என்னுடைய தனிப்பட்ட முறையிலானது. எனவே தனிப்பட்ட முறையில் எனக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தை நான் பொதுவெளியில் வெளியிடுவது தவறானது. அந்த வகையிலே தான் ராஜாஜி எழுதிய கடிதத்தை கடைசி வரை வெளியிடவில்லை. அவரினுடைய மறைவுக்கு பிறகுதான் அது வெளியிடப்படுகிறது. எனவே தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒருவர் ஒரு செயலை செய்திருக்கிறார் என்பதற்காக அதனை வெளிப்படுத்த கூடாது என்ப ஒரு நெறியை வாழ்வில் கடைபிடித்தவர் பெரியார்.
பெரியார் நாத்திகத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஆத்திகத்தை கடுமையாக சாடினார். ஆனால் அதே ஆத்திக தன்மையிலே இருந்த ராஜாஜியோடு, இன்னும் சொல்ல போனால் உயர் சமூகத்திலே பிறந்த ராஜாஜியோடு நெருங்கிய நண்பராக கடைசி வரை இருந்தார். ஈரோட்டிலே நகர்மன்ற தலைவராக பெரியார் இருந்தபோது சேலத்தினுடைய நகர்மன்ற தலைவராக ராஜாஜி இருந்தார். இருவருக்குமான உறவு அங்கிருந்து தொடங்கியது. கடைசி வரை நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். பெரியார் ராஜாஜி இறந்தபோது பெரியார் கதறி அழுதாராம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நண்பராக இருக்கிற போது கொள்கைக்கு எதிரான செயல் வேறு, நட்பு வேறு, இதை ரெண்டையும் பிரித்து பார்க்கிற ஒரு தன்மையில் ஒரு தெளிவோடு இருந்தார். பெரியார் வீட்டிலே போய் திருவிக்கா தங்குகிற போது திருவிக்காவுக்கு விபூதி எடுத்து கொடுத்திருக்கிறார். அதைவிட பெரியார் உடல் நலம் இல்லாமல் ஈரோட்டிலே இருக்கிறார். அப்பொழுது சென்னையிலே திருவிக்கா இறந்த செய்தி அவருக்கு போய் கிடைக்கிறது. உடனடியாக அவர் புறப்பட்டு சென்னை வர வேண்டும். ஆனால் மருத்துவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய உடல்நிலை சரியில்லை, நீங்கள் தயவு செய்து சென்னைக்கு போக வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது பெரியார் சொல்லுகிறார், இந்த உடல் ஒரு ஆருயிர் நண்பனினுடைய இறுதிச் சடங்கில் கூட போய் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால் இந்த உடலே தேவையில்லை, அப்படிப்பட்ட உயிரும் தேவையில்லை என்று சொல்லிவிட்டு இரவோடு இரவாக புறப்பட்டு வருகிறார். வந்து இங்கே இறுதிச் சடங்குகளை பார்க்கிறார். திருவிக்காவை பார்த்த உடனே சொல்லுகிறார், அவர் எப்பொழுதும் விபூதி பட்டையோடு பார்த்தே பழகியவர், எனவே அவருக்கு முதலில் விபூதி பட்டையை போடுங்கள் என்று சொல்லுகிறார். பக்கத்திலே வந்து அனைவரும் கொஞ்சம் தயங்கி நிற்கிறார்கள். என்னவென்று கேட்கிறார். திருவிக்கா இறந்த பிறகு தேவாரம் திருவாசகம் பாட சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். உடனே அப்படி அவருக்கு விருப்பம் என்றால் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். பெரியாரினுடைய தலைமையில்தான் திருவிக்காவினுடைய இறுதிச் சடங்குகள் நடக்கின்றன. திருவிக்கா இறந்தபோது அவரை வடசென்னைக்கு கொண்டு போய் அங்கே இருக்கிற தொழிலாளர் அமைப்பாளர்கள் எல்லாம் ஒரு நாள் வைத்திருந்து திரும்ப கொண்டு வந்துதான் அவர் அடக்கம் செய்யப்படுகிறார். திருவிக்காவினுடைய உயிலின்படியும் அவர் வேண்டுகோளின்படியும் பலர் கொல்லி வைக்கத்தான் திருவிக்காவினுடைய இறுதிச் சடங்கு நடந்திருக்கிறது. மறுநாள் குடியரசிலே பதிவாகி இருக்கிறது. பாலசுப்பிரமணியம் உட்பட பலர் கொல்லி வைத்ததாக தகவல்கள் இருக்கின்றன. எனவே நட்பு என்பது வேறு, என்னுடைய கொள்கை என்பது வேறு என்று பிரித்து பார்க்கிற ஒரு தன்மையை பெரியாரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பெரியார் கடவுள் வாழ்த்து என்பதை க கடுமையாக எதிர்த்தார். அது என்ன கடவுளை போய் வாழ்த்துகிற ஒரு மரபு என்று நிகழ்வுகளிலே கடவுள் வாழ்த்து பாடக்கூடாது என்று எதிர்பார்த்தார்.
இவரை ஒரு கூட்டத்திற்கு அழைத்திருக்கிறார்கள். ஆறு பதினைந்துக்கு பெரியாரை வரச் சொல்கிறார்கள். அவர்களுடைய கணக்கு என்னவென்றால் ஆறு மணிக்கு பெரியார் வருவதற்குள் நாம் கடவுள் வாழ்த்தை பாடிவிடலாம் என்று நினைப்பு. ஆனால் பெரியார் ஆறு மணிக்கெல்லாம் போய்விடுகிறார். பெரியாரை வைத்துக்கொண்டு கடவுள் வாழ்த்தை பாடினால் இவர் திட்டுவாரே, என்ன செய்வது என்று யோசிக்கிறார்கள். இருந்தாலும் பெரியாரிடம் போய் சொல்கிறார்கள் கடவுள் வாழ்த்து என்றதும் எழுந்து நிற்கிறார். பாடுங்கள் போடுங்கள் என்று சொல்லிவிட்டு விட்டு விடுகிறார். மறுநாள் சிதம்பரத்தில் இருக்கிற அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு போகிற போது அங்கே போய் மாணவர்களிடம் பேசுகிறார். இதுவெல்லாம் கூடாது, இதையெல்லாம் நாம் செய்யக்கூடாது, கடவுள் வாழ்த்து எதற்கு பாட வேண்டும்? இன்னும் சொல்ல போனால் தமிழ்த்தாய் வாழ்த்து கூட வேண்டாம் என்று சொன்னார். கடவுள் வாழ்த்து இது என்ன, இது என்ன ஒரு தேவையில்லாத ஒரு பழக்கத்தை உருவாக்குகிறீர்கள்? நிகழ்ச்சி என்றால் நேரடியாக தொடங்க வேண்டியதுன்னா இதுக்கு என்ன முன்னாடி ஒரு சங்கீதம் பின்னாடி ஒரு நிகழ்வு என்ன என்று அவரே அதை கண்டித்திருக்கிறார். பெரியாரிடம் இருக்கிற தலைமை பண்புகளில் போற்றப்பட வேண்டிய ஒன்று, தொண்டனாகவே தன்னை கருதி கொண்டு கடைசி வரை உழைத்தது. தொண்ணூற்றி மூன்று வயதில் ஒரு மூத்திரச்சட்டியை அவரே தூக்கி கொண்டு ஊர் ஊராக போய் மேடையிலே கத்த வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கு என்ன செல்வ செழிப்பு இல்லாத ஆளா? தன்னுடைய சொந்த சொத்துக்களை எல்லாம் விற்று விட்டு கொண்டு வந்து கட்சியிலே போட்டவர். இன்னும் சொல்ல போனால் சாப்பிடுகிற சாப்பாடு கூட எனக்கு கட்சி தான் கொடுக்கிறது என்று சொன்னவர். அவர் எங்கே சாப்பிடுவார் என்றால் சாலையோரத்தில் விதவைகள் நடத்துகிற இட்லி கடையில் தான் சாப்பிடுவார். சொல்லுவார், அதற்கு காரணம் அது உருப்படியா ஒரு குடும்பத்துக்கு சேரும். அது மட்டும் இல்லை, பெரும்பான்மை இந்த மாதிரி இட்லி கடை வச்சிருக்கிறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விதவைகள் தான் வைத்திருப்பார்கள். ஒரு இல்லாதப்பட்டவருக்கு உதவியதை போலவும் இருக்கும், நாம் குறைந்த விலையில் சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும்னு சொல்லுவார். ரொம்ப சிக்கனமான மனிதர் பெரியார். பெரியாரினுடைய இன்னொரு ஆளுமை, எங்கே எதை பேச வேண்டும் என்பதிலே தெளிவாக இருப்பார். ஒரு முறை சேலத்துக்கு போகிறார். அங்கே காமராஜரினுடைய இறுதி அஞ்சலி நிகழ்ச்சி. காமராஜரை பற்றி மட்டும் பேசிவிட்டு வருகிறார். பகுத்தறிவு சார்ந்த கருத்துக்களை குறிப்பாக பல்கலைக்கழகங்களிலும் பொதுவெளிகளிலும் பேசினாரே தவிர மற்றபடி அவர் ஒரு நிகழ்ச்சி என்றால் அந்த நிகழ்ச்சியில் எது குறித்து பேச வேண்டுமோ அது குறித்து மட்டுமே பேசக்கூடிய ஒரு பண்பாளராக இருந்தார். ஒரு முறை ஈரோட்டிலிருந்து புறப்பட்டு சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிறார் காரிலே. கார் விருத்தாச்சலத்தை நெருங்குகிற போது கடுமையான மழை. பெரியார் உடனே தன்னுடைய வாகனத்தை விருத்தாச்சலத்திலே இருக்கிற பயணியர் மாளிகைக்குள்ளே விட சொல்லுகிறார். அங்கே விட்டதும் உள்ளே போகிறது கார். கார் போனதும் வாட்ச்மேன் வந்து பார்க்கிறார். பார்த்து விட்டு, ஆக ஐயா வாங்கய்யா என்று அவரை உள்ளே கூப்பிடுகிறார். அப்பொழுது பார்த்தால் அந்த பங்களா முழுக்க பலரும் வெளியிலே வராந்தாவில் கூட படுத்திருக்கிறார்கள். இவர் கேட்கிறார், இவரெல்லாம் இவ்வளவு கூட்டம் வந்து படுத்திருக்கிறதே யார் என்று கேட்கிறார். அப்பொழுது காவலாளி சொல்லுகிறார், இந்த ஊரிலே உள்ளூர் உள்ளூரிலே இருக்கிற ஒரு தலைவரினுடைய மகன் திருமணம், அதற்காக எல்லோரும் வந்திருந்தார்கள். மழை என்பதனால் எல்லோரும் ஓடி வந்து இங்கே படுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அறையை காலி செய்து தருகிறேன், வாருங்கள் என்று உள்ளே அழைக்கிறார். அப்பொழுது பெரியார் சொல்லுகிறார், யாருடைய தூக்கத்தையும் கெடுத்து விடாதீர்கள், நான் காரிலேயே உட்கார்ந்து தூங்கிவிட்டு பிறகு காலை எழுந்து நான் போய்விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு காரிலேயே தூங்குகிறார். மறுநாள் காலை எழுந்து அவருடைய வாகனம் செல்கிறது. நினைத்து பாருங்கள், ஒரு தலைவர் ஆனால் யாருடைய தூக்கம் கூட தன்னால் கெட்டுவிடக்கூடாது என்று நினைத்த ஒரு பெரிய தன்மை பெரியாரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதில் தொடங்கி ஒரு தொண்டன் எப்படி தலைவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பது வரை பல்வேறு நிலைகளில் பெரியாரினுடைய தன்மைகள், ஆளுமைகள் பின்பற்றத்தக்கனவாக இருக்கின்றன. கடவுள் மறுப்பு என்று சொன்னாலும் கூட எந்த கோவில் பிள்ளையாரையும் எடுத்து போட்டு உடை என்று சொல்லவில்லை. காசு கொடுத்து பிள்ளையாரை வாங்கி உடைத்து அதிலே ஒன்றுமில்லை என்று சொல்லுங்கள் என்று சொன்னார். எனவே அவரினுடைய அடிப்படையான கொள்கை ஜாதி ஒழிப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்பாக இருந்தாலும் கூட சமூகத்தில் இருக்கிற மனிதர்களிடம் எப்படி பழக வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதிலெல்லாம் ஒரு பெரிய ஈடுபாடு உள்ள மனிதராக அவர் வாழ்ந்திருக்கிறார். ஒரு ஊருக்கு போகிறார். வெளியிலே அந்த ஊரினுடைய எல்லையிலே பலரும் நின்று கொண்டு ஊருக்குள்ளே விட மறுக்கிறார்கள். உடனே அப்படியே நிறுத்துகிறார். கையிலே எல்லாம் ஆயுதங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு நிற்கிறார்கள். இவர் உடனே வாகனத்தை விட்டு இறங்கி போகிறார். என்ன என்று கேட்கிறார். நீங்கள் ஊருக்குள் வரக்கூடாது, கடவுள் இல்லை என்று சொல்லுகிறீர்கள், வரக்கூடாது என்று சொல்கிறார். உடனே இவர் சொல்லுகிறார், சரி நான் வரவில்லை, நீ ஏன் நான் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறேன் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள் என்கிறார்கள். உடனே இவர் சொல்லுகிறார். இப்படி அவர்கள் உடனே என்ன செய்கிறார்கள், கொஞ்ச நேரம் இவர் சொல்வதையெல்லாம் கேட்கிறார்கள். பிறகு எல்லோரும் வாங்கய்யா உட்காருவோம், நீங்க பேசுங்கய்யா என்று அவரை பேச சொல்லி பெரியாரிடம் எல்லாவற்றையும் பெரியார் சொல்ல வேண்டிய எல்லா மூடநம்பிக்கை கருத்துக்களும் சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் இதையெல்லாம் எப்படி ஒழிக்க வேண்டும் என்பதையெல்லாம் அங்கே ஒன்றரை மணி நேரம் பேசுகிறார். ஆகா, ஊருக்குள்ளே உடமாட்டேன் என்று சொன்ன அதே கூட்டம் வாருங்கள் ஊருக்கென்று அவரை உள்ளே அழைத்து போகிறது. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், நான் ஊருக்குள்ளே வர வேண்டாம், நான் என்னவெல்லாம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் உங்களிடம் இங்கேயே சொல்லிவிட்டேன், எனவே நான் ஊருக்குள்ளே வர வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிவிட்டு பெரியார் வருகிறார். எனவே தான் சொல்ல வருகிற செய்தியை எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் தயங்காமல் சொல்லுகிற ஆளுமையை நாம் பெரியாரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி ஏராளமான பண்பு நலன்கள் பெரியாரிடம் கற்றுக்கொள்வதற்கு இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டால் இன்றைக்கு தமிழகத்தில் பெரியார் சிலைகள் எங்கிருந்தாலும் உடைத்தெறிவோம் என்று சொல்லுகிற கூட்டம் கூட பெரியாரினுடைய தலைமை பண்பையும் ஆளுமை பண்பையும் உணர்ந்து கொள்வார்களேயானால் பெரியார் இன்றைக்கல்ல என்றைக்கும் போற்றத்தகுந்த ஒரு தலைவர் என்பதை புரிந்து கொள்ளலாம்.
பல தலைவர்களினுடைய வாழ்வியல் சம்பவங்கள், வாழ்க்கையில் அவர்கள் கண்டிருக்கக்கூடிய அனுபவங்கள், அவர்கள் இந்த சமூகத்துக்கு கொடுத்திருக்கிற கொடைகள், இது குறித்து உங்களினுடைய கருத்துக்களை கமெண்டிலே எழுதுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சமூக மாற்றத்திற்கான வழிமுறைகள், அது சார்ந்த புதிய தகவல்கள் ஏதேனும் இருந்தால் அதனையும் கீழே குறிப்பிடுங்கள். முயற்சி முருகேசன் என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதனை பரப்புங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.